நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
குழிப்பிறை சுப்பையா தேவர் நினைவாக பொறியாளர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை.
அந்த காலை அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கிற தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற தென்னிலை நாடு
சங்கத்திடல் கள்ளிக்குடிசி கருப்பணசாமிகள் வீரர்கள் விழாக்குழு மிக துடிப்புடன் வலம் வந்து அழைப்பதில் ஏற்று வருகிறது கொண்டிருக்கின்ற நாடூர் நாடு தமராஜ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக செயலாளர் கணேசன் அவர்களுடைய விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம்
ஒன்றை காடுசி காடு ஐயனாசி பத்திரகாளி அம்மன் துணையோடு சின்ன காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டை நாடு சாலூர் ஸ்ரீ மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைகோர்க்கும் பதினெட்டு கைகளா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு தொண்டைமான் மன்னா
வீரமங்க வேலு நாச்சியார் மன்னார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா,
ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் குழி வீரர் பொறியாளர் பாண்டியராஜன் அவரது திலகர்.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற தென்னிலை நாடு
சங்கத்திட கள்ளிக்குடி ஸ்ரீ கருப்பணசாமி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட
புதுக்கோட்டை மாவட்டமா
சிவகங்கை மாவட்டம் வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது காளையா,
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஓட்டினால் இதழையாபட்டு எங்க பண்றோம்? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். சீட்டியில் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
காரி காளையா
கருமை நிற நாயகனா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவந்த பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கமருந்து
நாளூர் நாட்டிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
சீட்டி அடியுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு காளையர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடு ஐயனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஒரு சின்ன காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஸ்ரீ மந்த கருப்பரசாமி குழு வீரர்கள்
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளை நோக்கி விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிறநாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாரந்த வீரமா?
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தோடு வருவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுலி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையுள்ள தென்னிலை நாடு சங்கமிர கள்ளிக்குடி ஸ்ரீ கருப்பரசாமிகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. பொறியாளர் பாண்டியராஜன் திருநகர்.